வணக்கம். ஹிந்தியை தமிழில் பாட முடியுமா? அதுவும் இலக்கண சுத்தமாக வெண்பாவாக. தமிழனால் தமிழால் முடியாதது உண்டா? 19ஆம் நூற்றாண்டு தமிழ் புலவர் Dandapani Adigal ஹிந்தி வார்த்தைகளைக் கொண்டு தமிழில் சீர் தளை தட்டாமல் ஒரு சுத்தமான வெண்பா பாடியிருப்பதை பாருங்கள். வெண்பா: பத்தர் மே பாணி தே பாரா ஹாத் மே பாலா அத்தர் பூல் பெஹன்கர் அவ்வல் ஆயா நை ஆத்தி பாய் பாணி சீர் ரக்காய் சோ பக்கீர் சாஹேப் பேட்டா புராணே தில்சே ஏக் பாத் போல். இதன் பொருள், பத்தர் மே பாணி தே பாரா ஹாத் மே பாலா, பாறையிலிருந்து தண்ணீர் கொடு, அதாவது கல்மனதில் ஈரம் கொடு பன்னிருகை பாலனே. அத்தர் பூல் பெஹன்கர் அவ்வல் ஆயானை, மலர் மாலையை அணிந்து கொண்டு நீ என் வீட்டுக்கு வரவில்லையே. ஆத்திபாய் யானை மோகனின் தம்பியே. பாணி சீர்ரக்கர் சோ பக்கீர் சாஹேப் பேட்டா, தண்ணீரை தலையில் வைத்திருக்கும் ஆண்டியின் மகனே. புராணே தில்சே ஏக் பாத் போல், உன் தொன்மையான மனதிலிருந்து ஒரு வார்த்தை சொல். இதைவிட அற்புதமாக இந்தியை வளைத்து தமிழுக்குள் கொண்டு வந்து சாதனை படைக்க முடியுமா? என்ன ஒரு புதுமை, என்ன ஒரு திறமை நம் தமிழனுக்கு. பாடலை படித்தவுடன் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று பகிருங்கள். நன்றி, வணக்கம்.